குமரகுருபரர் இயற்றிய நீதிநெறி விளக்கம் பாடல் 12.
நீதிநெறி விளக்கம், written by Kumaraguruparar, Song 12.
பாடல் 12. கல்வி அழகே அழகு.
கற்றோர்க்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோரணிகலம் வேண்டாவாம் முற்ற முழுமணிப் பூணுக்கு பூண்வேண்டா யாரே அழகுக்கழகு செய்வார்?
பொருளுரை. கல்வி கற்றோர்க்கு அக்கல்வியினால் பெற்ற அறிவே அவரால் விரும்பப்படும் அணிகலன் ஆகும். அவருக்கு வேறொரு நகை அழகு வேண்டுதல் இல்லையாம். ஒரு காலத்திலும் அழகிய முழு மணிகளால் செய்யப்பட்ட நகைக்கு வேறு நகை வேண்டுவதில்லை. அதுபோல் கற்றவர் அழகுக்கு அழகு செய்வார் யார்? ஒருவரும் இல்லை.
Song 12. Education is beauty. Meaning: the knowledge acquired through education is an ornament for the educated person. Apart from this ornament, the learned person does not need any other. An ornament made entirely of unbroken gems to present the best artistic effect needs no further decoration. So, who will beautify the one who has learned? There's no one.